Welcome friends. யூபிக்கு பக்கத்தில் காசியாபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்தில் ஜிடி ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு இருபத்தி மூணு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணுடைய சடலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு தகவல் வருது. இந்த தகவலை கேட்டோன்னா உடனடியாக போலீஸும் அந்த இடத்துக்கு விரைந்து போகிறாங்க. போய் பார்க்கும்போது அந்த வழியாக போன மக்கள் சொன்ன மாதிரியே அங்கே ஒரு இளம் பெண்ணுடைய சடலம் இருந்திருக்கு. அதை போலீஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க. ரோட்டுக்கு பக்கத்திலே இருந்ததுனால இந்த பெண் ஆக்சிடென்ட் ஆகி தான் இறந்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க போலீஸ். அந்த இளம் பெண்ணுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக எம்எம்ஜி அப்படிங்கிற ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ இந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காசியாபாத் மாவட்டத்தில் ஏதாவது பொண்ணு மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது எந்த பெண்ணுமே மிஸ் ஆகலை அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ இந்த இறந்து போன பெண் யாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தீவிரமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணை செக் பண்ண டாக்டர்ஸ் முதற்கட்டமாக அவங்களோட பின் தலையில பலமாக அடிபட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கூடவே கால் எலும்பு உடஞ்சிருக்கு, உடல்ல ஏகப்பட்ட காயங்கள் இருந்திருக்கு. மேபி இது ஆக்சிடென்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. இப்போ போலீஸ்க்கு இருக்கிற மிகப்பெரிய டவுட் என்னன்னா இந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். இப்படி போலீஸ் ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல தான் காசியாபாத்ல இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு நபர் வராங்க. அவருடைய பெயர் அம்ரித். அவர் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் பண்றாங்க. அதுல அவங்க மனைவியோட பெயர் மோனிகா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா எழுதியிருக்காரு. போலீஸ்க்கு இப்பதான் ஒரு டவுட் வருது. ஒருவேளை இந்த ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிற பொண்ணு இவருடைய மனைவியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வருது. இதனால போலீஸ் அம்ரித்தை எம்எம்ஜி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் அடிபட்டு கிடக்கிற அந்த பெண்ணுடைய உடலை காட்டுறாங்க. அதை பார்த்த அம்ரித் இது தன்னுடைய மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுக ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் போலீஸ் அம்ரித் கிட்ட பொண்ணு வந்து ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடலை ஒப்படைச்சிடுறாங்க. மனைவியோட உடலை வாங்கிட்டு அம்ரித்தும் அங்கிருந்து போயிடுறாங்க. ஆனா இந்த உடல் கிடைச்சதுல இருந்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு. இங்கதான் இந்த கேஸ்லயே மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல டாக்டர் தெளிவா ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பெண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஆக்சிடென்ட் ஆனனால தான் பின் கழுத்துல அடிபட்டிருக்கு. கூடவே பெண்ணோட உடம்புல டயர் மார்க்ஸ் இருக்கு. கூடவே பெண்ணுடைய கால் எலும்பு உடைஞ்சிருக்கு. இதனால இது ஒரு ஆக்சிடென்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா காஸ் ஆஃப் டெத், அதாவது இந்த பெண் எப்படி இறந்தாங்க. ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த பெண்ணை யாரோ கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காரு. இதை கேட்டோன்னே போலீஸே ஆடி போயிட்டாங்க. இது வரைக்கும் போலீஸே இதை வந்து ஒரு ஆக்சிடென்ட் கேஸாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே போலீஸ் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த கேஸில் பயங்கரமான அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் வெளியாயிருக்கு.
அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க சம்பவத்துக்குள்ளே போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். முதல்ல போலீஸ் அந்த பெண்ணுடைய கணவரான அம்ரித் மேலே தான் சந்தேகப்பட்டாங்க. இதனால அவங்க இருக்கிற ஜோத்பூர் அப்படிங்கிற ஊருக்கு போயிருக்காங்க. அங்கே போய் அவரோட கணவரான அம்ரித்தை பற்றி விசாரணை பண்ணுறாங்க. ஆனால் சுற்றி இருக்கிற எல்லாருமே அம்ரித்தை வந்து ரொம்ப நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் சுற்றி இருக்கிற எல்லாருமே அம்ரித்தை பற்றி நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காங்க. அம்ரித் ரொம்ப நல்லவன், காலையில் வேலைக்கு போனானா ஈவினிங் தான் வீட்டுக்கு வருவான், அவனுக்கு எந்த வித போதை பழக்கம் கூட இல்லை, குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறையாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தான் விசாரணை பண்ண எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அம்ரித்தையுமே விசாரணை பண்ணுறாங்க. அப்போ போலீஸ்க்கு கிளியராக ஒரு விஷயம் தெரிய வருது. இந்த கொலைக்கும் அம்ரித்துக்கும் எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறது கிளியராக தெரிய வருது. இருந்தாலும் இந்த பொண்ணை கொலை பண்ணது யாரு அப்படிங்கிறது போலீஸ்க்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருந்திருக்கு. அப்போ போலீஸ் அம்ரித்துக்கிட்ட உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அம்ரித், எனக்கு அந்த மாதிரி எதிரிகள் யாருமே இல்லை, எனக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இப்போ இந்த கேஸை எப்படி மூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ரொம்பவே கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அந்த மாதிரி டைமில் தான் சரி அம்ரித் மேலே எந்த தப்பும் இல்லை, அவங்களோட மனைவி சைடில் ஏதாவது தப்பு இருக்குமோ, இறந்து போனால் அந்த பெண் ஏதாவது தவறான வழியில் போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணுறாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது தான் இந்த கேஸையே கிராக் பண்ணுற மாதிரி போலீஸ்க்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது மோனிகா அஃபேர்ல இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதனால போலீஸ் அக்கம் பக்கத்தில் தீவிரமாக விசாரணை பண்ணுறாங்க. அப்படி போலீஸ் விசாரணை பண்ணும்போது சரண் சிங் அப்படிங்கிற ஒரு நபரோட இவங்க அஃபேர்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதுக்கப்புறம் போலீஸ் சரண் சிங் தான் ஏதாவது பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரண் சிங்கோட வீட்டுக்கு போறாங்க. சரண் சிங் ஜோத்பூர் கிராமத்துல கொஞ்சம் செல்வாக்கு மிக்கவரா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டு தடவை அந்த கிராமத்தோட பஞ்சாயத்து தலைவரா இருந்திருக்காரு. இது எல்லாமே போலீஸ்க்கு தெரிய வருது. இப்போ போலீஸ் சரணோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது சரண் சிங் வீட்டில் இல்லை, அவங்களோட மனைவி தான் இருக்காங்க. அவங்க கிட்ட போலீஸ் சரண் சிங் எங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ போலீஸ் சரண் சிங்கை விசாரணை பண்றதுக்காக அவரோட போட்டோவை கேட்டிருக்காங்க. அப்படி அந்த போட்டோவை வாங்கி பார்த்த போலீஸ் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த போட்டோவில் இருக்க சரண் சிங் ரொம்பவே வயது முதிர்ந்தவராக இருந்திருக்காரு. அறுபத்தாறு வயதான கிழவனுக்கு எப்படி இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் சரண் சிங்கை தேட ஆரம்பிக்கிறாங்க. சரண் சிங்கோட நம்பரை வாங்கி அவரோட செல்போன் சிக்னலை ட்ராக் பண்றாங்க. அப்படி ட்ராக் பண்ணும்போது காசியாபாத்தில் இருக்க ஒரு ஹோட்டலில் அவர் தங்கியிருக்காரு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. இதனால போலீஸ் டீம் உடனடியாக காசியாபாத் ஹோட்டலுக்கு போறாங்க. அங்கே பதுங்கி இருந்த சரண் சிங்கையும் அவனோட மகனான ரோஹித்தையும் கைது பண்றாங்க. கூடவே ரோஹித்தோட ஃப்ரெண்டான சண்டீப் அப்படிங்கிற ஒருத்தரையும் கைது பண்றாங்க. மூணு பேர்த்தையுமே காசியாபாத் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து தனித்தனியா விசாரணை பண்றாங்க. முதல்ல போலீஸ் சரண் சிங் கிட்ட விசாரணை பண்றாங்க.
அவரு மோனிகா எனக்கு யாருன்னு தெரியும், ஆனா அவங்க டெத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்றாங்க. அப்பதான் சரண் சிங் நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி சரண் சிங் போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாரு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். சரண் சிங் இருக்கிற அதே கிராமத்துக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி புதுசாக கல்யாணமாகி வந்திருக்காங்க மோனிகா. மோனிகா அம்ரித் அப்படிங்கிற ஒரு நபரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஜோத்பூர் அப்படிங்கிற அந்த கிராமத்துக்கு வராங்க. அந்த ஜோத்பூர் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. மோனிகா வீட்டோட பக்கத்து வீட்டில் தான் சரண் சிங் இருந்திருக்காங்க. புதுசாக கல்யாணம் ஆகி வந்த மோனிகாவை பார்த்தோன்னே சரண் சிங்குக்கு ரொம்ப பிடிச்சு போகுது. அவங்கள எப்படியாவது அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சரண் சிங்குக்கு தோண ஆரம்பிக்குது. இதனால அடிக்கடி மோனிகா கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. சரண் சிங்குக்கு அறுபத்தாறு வயது ஆகுது. அந்த வயதுல சரண் சிங் புதுசாக கல்யாணமாகி வந்த பதினாறு வயசான மோனிகாவை பார்த்து ஆசைப்படுறாங்க. இதனால சரண் சிங் அடிக்கடி மோனிகா வீட்டுக்கு போய் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மனசுல எப்படியாவது இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கொடுக்குறாங்க. இவர் எதுக்காக இந்த மாதிரி பேச்சு கொடுக்குறாரு அப்படிங்கிறது மோனிகாவுக்குமே நல்லா கிளியராக தெரியுது. ஆனால் மோனிகாவும் அதுக்கு தகுந்த மாதிரி அவரு கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்திலே இவங்க தட்டி விட்டுருந்தாங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆயிருக்காது. மோனிகாவும் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. இதனால ரெண்டு பேரும் அதிகமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சரண் சிங் ஓப்பனாக பேச ஆரம்பிக்கிறாங்க. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் உறவு வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஓப்பனாக கேட்டிருக்காரு. இதுக்கு மோனிகாவும் ஓகே சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மோனிகாவோட குடும்பம் ரொம்பவே வறுமையில் இருந்திருக்கு. அவருடைய கணவர் ஒரு கூலி வேலைக்கு தான் போறாங்க. அதனால மோனிகாவோட குடும்பம் ரொம்பவே பண கஷ்டத்துல இருக்கு. இதனால இவர் மூலியமா நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஓகே சொல்றாங்க. இதுக்கப்புறம் அறுபத்தாறு வயதான சரண் சிங்கும் மோனிகாவும் உறவு வச்சுக்கிறாங்க. அடிக்கடி உறவு வச்சுக்கிறாங்க. இது ஒரு கட்டத்துல சரண் சிங்கோட மனைவிக்கு தெரிய வருது. அவங்க சரண் சிங்கை கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. இருந்தாலும் சரண் சிங் அதை கண்டுக்காம மோனிகாவோட வீட்டுக்கு தொடர்ந்து போயிட்டே இருந்திருக்காரு. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் சரண் சிங்கை பார்த்து அம்ரித் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சரண் சிங் அடிக்கடி உங்க வீட்டுக்கு வராங்க, நீ வேலைக்கு போனதுக்கப்புறம் உங்க மனைவியும் அவரும் ரகசியமா பேசிக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் தப்பான உறவு இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனா அம்ரித் இதை எதையுமே நம்பல. காரணம் என்னன்னா, சரண் சிங்குக்கு வயசு அறுபத்தாறு, மோனிகாவுக்கு வயசு இருபத்தி மூணு. அதனால இவங்களுக்குள்ள அந்த மாதிரி ஏதாவது தப்பான உறவு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவரு நம்பியிருக்காரு. இதையே அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு ரெண்டு பேருமே அவருக்கு தெரியாம உறவு வச்சுக்கிறாங்க. தன்னுடைய கணவருக்கு தெரியாம சீக்கிரட்டா உறவு வச்சுக்கிறாங்க. இப்படியே ஏழு வருஷம் கடந்து போகுது. ஏழு வருஷமா ரெண்டு பேருமே இல்லீகல் அஃபேர்ல இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா அம்ரித்துக்கு இது எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி டைம்ல தான் சரண் சிங்கோட பையனான ரோஹித் சரணை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேல அந்த பொண்ணு கூட நீ போய் பழகுனா உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இனிமேல் அந்த பொண்ணு கூட நீ பழகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. ஆனா சரண் சிங் இதை பெருசாவே எடுத்துக்கல. தொடர்ந்து மோனிகா கூட உறவு வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இது திரும்பவும் ரோஹித்துக்கு தெரிய வருது. ரோஹித் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க.
உடனடியாக அவங்க அப்பாவை கூப்பிட்டு, இப்ப மட்டும் அந்த பொண்ணோட உறவு வைக்கிறத நீ நிப்பாட்டலைன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் சரண் சிங் பயப்பட ஆரம்பிக்கிறாரு. இனிமேல் அந்த பொண்ணை சந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரண் சிங் சொல்றாரு. இதை ரோஹித்தும் நம்பிடுறாங்க. தன்னோட பையன் நம்மளை கொலை பண்ணிடுவானோ அப்படிங்கிற ஒரு பயத்துல கொஞ்சம் கொஞ்சமா மோனிகாவை விட்டு விலக ஆரம்பிச்சிருக்காரு. முழுசா விலகி போகாம கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணு கூட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இது மோனிகாவுக்கு தெரிய வருது. அவர் முழுசா விலகி போறதுக்குள்ள அவர்கிட்ட இருந்து நிறைய பணத்தை கறந்துடணும் அப்படிங்கிறது மோனிகாவோட எண்ணம். ரோஹித்துக்கு தெரியாம ரொம்ப சீக்கிரட்டா மோனிகாவை சந்திச்சுட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அப்ப மோனிகா சரண் சிங் கிட்ட எனக்கு சொந்தமா ஒரு வீடு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு சரண் சிங் இப்ப என்னால வீடு வாங்கி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப வீடெல்லாம் என்னால வாங்கி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. சரி, நீங்க வீடு வாங்கி கொடுக்க வேண்டாம், ஒரு பத்து லட்ச ரூபா பணம் கொடுங்க, நான் சொந்தமா வீடு கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கும் இப்ப என்கிட்ட பணம் இல்லை, என்னால பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சரண் சிங் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் மோனிகா சரண் சிங்கை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப மட்டும் நீ எனக்கு பத்து லட்ச ரூபா பணம் தரலினா நீ என்னை கற்பழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், கூடவே இந்த ஊர் முழுக்க உன்னை பத்தி தப்பா சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதற்கிடையில சரண் சிங்கும் மோனிகாவும் திரும்பவும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரோஹித்துக்கு தெரிய வருது. இப்ப சரண் சிங்கோட பையன் ரோஹித் ரொம்பவே கொலகாண்டாயிடுறான். என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு கத்தி எடுத்து அவங்க அப்பாவோட கழுத்துல வச்சு, நான் அவ்வளவு சொல்லியும் இந்த பொண்ணு கூட இன்னும் உறவு வச்சுட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு கத்தியில குத்த வந்திருக்காரு. அப்ப சரண் சிங் தடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அந்த பொண்ணு கூட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா அந்த பொண்ணு என்னை விட்டு போக மாட்டேங்குது. நான் எவ்வளவோ விலகி போனாலும் அந்த பொண்ணு என்னை விட்டு போக மாட்டேங்குது. கூடவே பத்து லட்ச ரூபாய்க்கு எனக்கு வீடு வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு மிரட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு சரண் சிங் சொல்றாங்க. இதை கேட்டோன்னே சரண் சிங்கோட மகன் ரோஹித் என்ன சொல்றான் அப்படின்னா, மோனிகாவை நம்ம கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதுக்கு சரண் சிங்கும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. இதுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக ரோஹித்தோட நண்பரான சந்தீப்பையும் உதவிக்கு கூப்பிட்டுக்கிறாங்க. இப்போ இவங்க மூணு பேரும் பிளான் பண்றாங்க, மோனிகாவை எப்படி கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. அந்த பிளான் படி சரியா ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காசியாபாத்தில் இருக்க ஒரு ஹோட்டல்ல ரூம் புக் பண்றாங்க. அந்த ஹோட்டல்ல இருந்துகிட்டே சரண் சிங் மோனிகாவுக்கு ஃபோன் பண்றாரு. இந்த மாதிரி நீ கேட்ட பத்து லட்ச ரூபா பணத்தை நான் ஹோட்டல்ல வச்சுட்டு இருக்கேன், நீ வந்து என் கூட இருந்துட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. இதை கேட்ட மோனிகாவும் அவங்க கணவர்கிட்ட நான் ஊருக்கு போயிட்டு வரேன், என்னோட அம்மாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலுக்கு கிளம்பி போயிருக்காங்க. ஜனவரி பதினாறாம் தேதி காலையில பதினொன்றரை மணிக்கு அந்த ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. பதினொன்றரை மணில இருந்து சாயங்காலம் ஆறரை மணி வரையும் சரண் சிங் கூட அந்த ஹோட்டல்ல என்ஜாய் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஆறரை மணி வாக்குல அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை சூட்கேஸ்ல இருந்து எடுத்துக்கிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப சரண் சிங் நைட்டு ஃபுல்லா இங்கே இருந்துட்டு காலையில போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நைட்டும் அதே காசியாபாத் ஹோட்டல்ல ரெண்டு பேரும் தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் டின்னர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க.
சரியா நைட்டு பதினொன்றரை மணிக்கு ரோஹித் அவங்க அப்பாவான சரண் சிங்குக்கு கால் பண்றான். இப்போ நீங்க ரெண்டு பேரும் ரூமை செக் அவுட் பண்ணிட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் சரண் சிங்கும் மோனிகாவும் ரூமை செக் அவுட் பண்ணிட்டு வெளியே போயிருக்காங்க. அப்போ மோனிகா கேட்டிருக்காங்க, இந்த டைம்ல எதுக்காக செக் அவுட் பண்ணணும்? இல்லை இந்த ஹோட்டலில் ஃபுட்டு சரியில்லை, நம்ம வேற ஒரு ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காரு. அவங்க காசியாபாத் ஹோட்டல்ல இருந்து பக்கத்துல இருக்க ரோட்ல வந்து நின்றுருக்காங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி ஒரு கார் வந்து நின்றுருக்கு. அப்போ அந்த காரோட டிரைவர் சீட்ல ரோஹித் உட்காந்துருக்காங்க. இதை பார்த்தோன்னா மோனிகா ஷாக் ஆகுறாங்க. இந்த காருக்குள்ள நான் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை பண்றாங்க. ஆனா அப்ப சரண் சிங் வலுக்கட்டாயமா மோனிகாவை காருக்குள்ள தள்ளி விடுறாரு. உள்ள சண்டீப் அப்படிங்கிற அவங்களோட நண்பரும் இருக்காங்க. இவங்க பிளான் பண்ண மாதிரியே மோனிகாவை கார்ல ஏத்திக்கிட்டு அந்த ரோட்ல வேகமா போறாங்க. போற வழியிலே பின் சீட்ல உட்காந்துருந்த சரண் சிங்கும் சந்தீப்பும் மோனிகாவோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்றாங்க. அதுக்கப்புறம் காசியாபாத்ல இருக்க ஜிடி ரோட்ல போய் காரை நிறுத்துறாங்க. காரை நிறுத்திட்டு டிரைவர் சீட்ல இருந்த ரோஹித்தும் காருக்கு பின்னாடி சீட்டுக்கு வராங்க. அவனோட பங்குக்கும் அவனும் மோனிகாவோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிருக்கான். அதுல மூச்சு விட முடியாம மோனிகா அதே இடத்துல இறந்து போறாங்க. நைட்டு ஒரு மணி அளவுல அவங்க இறந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இவங்க உடலை இப்படியே தூக்கி போட்டு போனோம்னா கண்டிப்பா நம்ம மாட்டிக்குவோம். அதனால இதை வந்து ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி செட்டப் பண்ணணும். அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, காலையில வரையும் வெயிட் பண்ணலாம். இந்த பக்கம் ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா அதுல இவங்க உடலை போட்டு ஆக்சிடென்ட் மாதிரி செட்டப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதனால காலையில அஞ்சு மணி வரையும் வெயிட் பண்றாங்க. அஞ்சு மணிக்கு அந்த வழியா ஒரு டிராக்டர் வந்திருக்கு. அந்த டிராக்டரை நிறுத்தி மோனிகாவோட உடலை எடுத்து ரோட்ல போட்டு இது மேலே ஏத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணு மேலே நீ டிராக்டரை ஏத்துனீன்னா உனக்கு பத்தாயிரம் ரூபா பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா அவரு அதுக்கு சம்மதம் தெரிவிக்கல. அதனால அவர் அதே இடத்துல போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அவர் தப்பிச்சுக்கிட்டு டிராக்டர் எடுத்துட்டு போயிடுறாங்க. உடனடியே அவங்க மூணு பேரும் என்ன முடிவு பண்றாங்கன்னா, இது வேலைக்கு ஆகாது, நம்மளே வந்து இந்த பொண்ணு மேலே காரை விட்டு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே காருக்குள்ளே ஏறுறாங்க. மோனிகாவோட உடலை ரோட்டில் போட்டுட்டு காரை வேகமாக எடுத்துகிட்டு வந்து அவங்க மேலேயே ஏற்றிருக்காங்க. இந்த மாதிரி திரும்ப திரும்ப மூணு டைம் பண்ணியிருக்காங்க. இதில் தான் அவங்களோட பின் தலையில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு, கால் எலும்பு உடஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் அவங்களோட உடலை தூக்கி ரோட்டுக்கு பக்கத்தில் போட்டுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி கார் எடுத்துட்டு எல்லாருமே போயிட்டாங்க. வீட்டுக்கு போனால் மாட்டிக்கும்னு சொல்லிட்டு காசியாபாத்தில் ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குறாங்க. இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சரண் சிங் நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனடியாக சரண் சிங், அவங்களோட மகனான ரோஹித், அவருடைய ஃப்ரெண்டான சண்டீப் இவங்க மூணு பேர்த்தையுமே கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி மூணு பேர்த்தையும் சிறையில் அடைக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்து நாலு நாளில் இவங்க மூணு பேர்த்தையும் கைது பண்ணியிருக்காங்க போலீஸ். பணத்துக்காக ஆசைப்பட்ட மோனிகாவோட உயிர் இறுதியில கொடூரமா போயிருக்கு. இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா வாழாம அந்த வாழ்க்கையை விட்டுட்டு பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போன பெண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரமான கதை தான் இது. இந்த சம்பவத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.